Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான ஒரு மோர் குழம்பு வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு மட்டும் ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஆச்சு. ரெண்டு பூண்டு பல், இஞ்சி ஒரு துண்டு, சின்ன மிளகாய். இது ஒரு மிளகாய் போட்டாலே காரமாக தான் இருக்கும். நான் மூணு மிளகாய் எடுத்திருக்கேன். இஞ்சி, சீரகம், ரெண்டு ஸ்பூன் தேங்காய். இதை நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் மோர் வந்து ஒரு அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். மிளகாய், இஞ்சி, பூண்டு, இந்த சீரகம், தேங்காய், கடலைப்பருப்பு. இப்போ இதை அரைச்சிக்கலாம். மோர் குழம்புக்கு இப்போ நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு வானல் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு சின்ன ஸ்பூனால் கடுகு. கடுகு வெடிச்சோடனே பெருங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இதிலே லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச கலவையும் மோரும் சேர்ந்து ஊற்றிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சிடணும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி இல்லாத நேரத்தில் வெறும்னே சிம்பிளான மோர் குழம்பு இதை மாதிரி வைக்கலாம். இந்த மோர் குழம்புல வெண்டைக்காய், பூசணிக்காய், முருங்கைக்காய், சேப்பங்கிழங்கு இந்த மாதிரி காயெல்லாம் வேக வச்சு போடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வடை சுட்டு கூட போடலாம், பக்கோடா செஞ்சு போடலாம். இப்படி பலவிதமாக செய்யலாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் வைக்கிறேன். மல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளோதான் நம்மளோட மோர் குழம்பு. ஒரு கொதி கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கலாம். சிம்மில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொங்கி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோதான் நம்மளோட மோர் குழம்பு. ஆஃப் பண்ணிட்டேன். அதிகம் பொங்க விட்டுற வேண்டாம். காயெல்லாம் வேக வச்சு தான் போடணும். நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு போடுங்க. காயை வேக வச்சு போட்டாலும் நல்லாயிருக்கும். சிம்பிளாக இருக்கும்போது ரொம்ப காயில் நேரத்தில் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாப்பிடுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம். மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல், சிம்பிளாக சாதம், வத்தல் வறுத்தது இருக்குது. இதோட முடிச்சிக்கலாம். வாங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உங்கள் எல்லார் சேனலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னோடய சேனலையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.